இந்த மாட்டோட உரிமையாளருக்கு வணக்கம். இந்த மாடு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இரணியூர் அம்மாவட்டி அங்கே தான் நிற்கிது. ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்டேன், அப்லோடு போட்டேன், அது இன்னும் அப்லோடு ஆகலை. நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 91 59 15 64 91 இந்த நம்பர் எழுதியிருக்குது. இந்த மாட்டில் வலது பக்கத்தில் மாட்டில் வந்து மணி இருக்குது, சில்வர் மணி, பச்சை மஞ்ச குஞ்சம் வச்ச மணி, சில்வர் மணி. இந்த வெள்ளாட்டுக்கு செம்பிளியாட்டுக்கு கட்டுவோம் பற்றியில மணி ஒரு டங்கு டங்குன்னு அடிக்கும்ல, அந்த மணி ஒன்று கழுத்தில் கட்டியிருக்குது. தென் அதோட இடது பக்கத்தில் வந்து மருதுன்னு பேர் எழுதியிருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அம்மாபட்டி. அம்மாபட்டியில் குடிதண்ணி ஊர்ணிக்கிற செந்தண்ணி ஊர்ணி, அந்த ஊர்ணிக்கு கிழக்கால படுத்து கிடக்கு புளிய மரத்து தூரில் மணி கட்டியிருக்குது. இந்த தான் நம்ம பார்க்குவோமா, தெரியுதா? அந்த ப்ளூ கலர் தோம்பு ஒன்று இருக்குது, இந்த பச்சை மஞ்சள் குஞ்சம் வச்ச மணி, கழுத்து கயிறு வந்து முறுக்கி கட்டியிருக்காங்க, முறுக்கி ரெட்டை முறுக்கு முறுக்கி கட்டியிருக்குது. மூக்கில் வந்து ஒரு சின்ன கயிறு ஒன்று கிடக்குது, அது எதுக்குன்றது தெரியல. பட் மணி கட்டியிருக்கு. இந்த செம்பிளியாட்டுக்கு வெள்ளாட்டுக்கு கட்டுவோம்ல மணி, அந்த மணி கழுத்தில் இருக்குது. மாட்டில் இடது பக்கத்தில் வந்து மருதுன்னு பேர் எழுதியிருக்குது, வலது பக்கத்தில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. இன்றைக்கி நான் பதிவு போட்ட தேதி வந்து 31/3/2025, நேரம் வந்து 8 மணி. இப்போ இந்த மாடு கிடக்கிற இடம் வந்து அம்மாபட்டி குடிதண்ணி ஊர்ணி. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் குடிதண்ணி ஊர்ணி. குடிதண்ணி ஊர்ணிக்கு கிளைக்கு பக்கத்தில் ஒரு புளிய மரம், அந்த புளிய மரத்துக்கு அடுத்தாப்புல பக்கத்தில் சின்ன ஒரு ஊர்ணியும் ஒன்று இருக்குது, அதில் பாசிலாம் இருக்குது. ஓகே, நன்றி. மாட்டோட உரிமையாளர் கவனத்திற்கு.